ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்ட பிறகு மன்மோகன் சிங் தன்னோட பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகும்போது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாரு. அதாவது, என்னோட தோல்வியை வெளியில ஏகப்பட்ட பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான், என்னோட தோல்வியை அவங்களோட வெற்றியா நினைச்சு நாட்டில் ஏகப்பட்ட பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா நான் யாருங்கிறத அவங்களுக்கு காலம் புரிய வைக்கும், என்னோட முக்கியத்துவம் என்ன, இந்த நாட்டுக்கு நான் செஞ்சது என்ன, இந்த இந்திய நாடு என்னால் என்ன பெற்றுது அப்படிங்கிறதையெல்லாம் அவங்களுக்கு காலம் ரொம்ப சீக்கிரமா புரிய வைக்கும் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லிட்டு தான் போனாரு. ஆனா அன்னைக்கு தேதிக்கு எல்லாருமே டாக்டர் மன்மோகன் சிங்கை கிண்டல் பண்ற மோட்ல இருந்ததுனால இவருக்கு சிரிக்கவே தெரியாது, சிந்திக்கவா தெரிய போகுது அப்படின்னு அவரை ஓட்டுற மோட்ல இருந்ததுனால அதையும் அப்ப ட்ரோல் தான் பண்ணாங்க. இது தோத்து போன எல்லாருமே பேசுற பேச்சு தான், என்னை தோக்கடிச்சிட்டீங்கல்ல, நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்கடா, நீங்க எல்லாம் விளங்கவே மாட்டீங்கடான்னு சாபம் விடுறதுக்கு பதிலாக சிங்கு மென்மையா அதை சொல்லிட்டு போறாரு, அவ்வளவுதான் அப்படின்னு அதான் அன்னைக்கு கிண்டல் தான் பண்ணுனாங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு பார்த்தோம்னா அன்னைக்கு சிங்கு சொன்னது கிட்டத்தட்ட ஒரு மாதிரி குத்து மதிப்பா உண்மையாயிருச்சுன்னு தான் சொல்லணும். மன்மோகன் சிங் எல்லாம் எவ்வளவு மகத்தான பிரதமர். மன்மோகன் சிங் மேல ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவர் இந்த நாட்டை பின்னோக்கி எல்லாம் இழுக்கல, முடிஞ்ச வரைக்கும் முன்னோக்கி தான் தள்ளி விட்டு போனாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி உண்மைதான். மன்மோகன் சிங்கோட மகத்துவத்தை நம்ம இப்போதைய பிரதமர் மோடி மணிக்கு ஒரு தடவை மங்குனி இந்தியர்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. மன்மோகன் சிங் எல்லாம் எவ்வளவோ தேவலாம்ங்கிற மாதிரி மோடி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாம இந்தியாவோட பிரதமர் நூத்தி நாற்பது கோடி பேரை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒரு தலைவர் நாம நாம அந்த பொறுப்புக்கு உண்டான மாதிரி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர்கிட்ட எந்த எண்ணமும் கிடையாது. அவர் வாயில வந்ததுதான் வார்த்தை, அவர் சொன்னதுதான் வரலாறுங்கிற மாதிரி அவருக்கு என்ன தோணுதோ அதை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படித்தான் நேத்து பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது அப்படியே வன்மத்தையும் வெறுப்புணர்வையும் அப்படியே அள்ளி கொட்டியிருக்கிறாரு. அதாவது இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் முஸ்லிம்கள்ட்ட ஓட்டுக்காக முஜ்ரா நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்களாம் அப்படின்னு ஒரு பீத்த பேச்ச பேசியிருக்கிறாரு.
India alliance को अपने वोट बैंक की गुलामी करनी है तो करें, उनको वहां जाके मुजरा करना है तो भी करें।
இப்போ மோடி மாதிரியே மற்ற அரசியல் தலைவர்களும் பேச ஆரம்பிச்சா அப்புறம் இந்த நாடு என்னதான் ஆகுறது? இப்போ மோடி தேர்தல் வெற்றிக்காக எதிர்கட்சி தலைவர்கள்லாம் முஸ்லிம்கள் முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடுறாங்க அப்படின்னு இப்படி கேவலமா பேசுறாரு. இதுக்கு கவுண்டர் பண்றேன்னு இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் ஆரம்பிச்சா அப்புறம் இந்த நாடு உருப்பிடுமா? இல்ல இது நீதிமன்றமா இல்ல மன்றமானு நாம கேட்கிற மாதிரி ஆயிராதா? சரி, நாங்க தான் முஸ்லீம்கள் முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிறோம், மோடி எதுக்காக பத்து வருஷமா அம்பானி அதானிகள் முன்னாடி ஆடை இல்லாம ஆடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது ஒரு இந்தியா கூட்டணி தலைவர் கொளுத்தி போட்டா இந்த நாடு உருப்பிடுமா? இந்த நாட்டில் ஒரு நாகரிகமான அரசியல் இருக்குமா? இல்ல இந்தியாவையும் இந்திய மக்களையும் இந்திய அரசியலையும் உலகத்துல எவனாவது மதிப்பானா? என்னமோ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்குது, அவங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. சரி, மோடி தான் அப்படி பேசுறாருன்னா நாமளும் அந்த அளவுக்கு கேவலமா இறங்கி பேசணுமா அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் அமைதியா இருக்கிறாங்க. ஆனா அந்த அமைதிக்கும் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. மோடிஜி பேசுறதுக்கு மோடி பாஷையிலேயே பதில் சொன்னாதான் நாம ஜெயிக்க முடியும்னு ஒரு நிலைமை வந்தா அவங்களும் அப்படிதான் பேசுவாங்க. மோடி மாதிரியே அவங்களும் கேவலமா தான் பேச ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நாம இது நீதிமன்றமா இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க வேண்டி வரும். இது தே நாடா இல்லை சுடுகாடான்னு தான் நாம் யோசிக்க வேண்டி வரும். அப்படியெல்லாம் நடக்காம மோடிஜி தன்னை திருத்திக்குவாருன்னு நம்புவோம். இனிமேலாவது இது மாதிரி பேச மாட்டாருன்னு நம்புவோம். மற்றபடி இதில் மோடியோட புத்திசாலித்தனம் என்னன்னா, அந்த முஜ்ரா நடனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நேக்கா கொண்டு போய் முஸ்லீமோட சேர்த்து விட்டார் பார்த்தீங்களா, அதில் தான் மோடியோட அத்தனை புத்திசாலித்தனமும் இருக்குது. ஏன்னா முஜ்ரா நடனம்ங்கிறது முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, அத்தனை மன்னர் வகையறாக்களுக்கும் சொந்தமான ஒன்று தான். ஆக்சுவலாக முஜ்ரா நடனம்னா என்ன, அதுக்கு பல வகையான விளக்கங்கள் இருக்குது. ரெண்டு தான் அதில் மெயினான விளக்கங்கள். ஒன்று, அந்த காலத்தில் முகலாய மன்னர்கள்லாம் பெண்களோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நேராக கிளம்பி அதுக்குன்னே இருக்கிற விலை மாதர்கள் வீட்டுக்கு, அதாவது பாலியல் தொழில் பண்ணுற பெண்கள் வீட்டுக்கு போவாங்க. அங்கே அந்த வீடுகளில் இருக்கிற இளம் பெண்களை எல்லாம் அரைகுறை ஆடையோட அந்த மன்னர்கள் முன்னாடி ஆட விடுவாங்க. அதை பார்த்து இன்பம் விட்டுட்டு இவங்க திரும்பி வருவாங்க, கிளுகிளுப்பா குஜாலா இருந்துட்டு வருவாங்க. அதே மாதிரி முகலாய மன்னர்களோட அரண்மனையிலேயே நேரடியாக அந்த மாதிரி பெண்களை கூட்டிட்டு வந்த, அதாவது மன்னர் முன்னாடி அரைகுறை ஆடையோட ஆடுறத ஒரு தொழிலா செய்கிற பெண்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து ஆட விடுவாங்க. மன்னரும் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த மங்கையர்களுக்கெல்லாம் மணியை வாரி வழங்குவாரு. இதுதான் இந்த முஜ்ரா நடனத்துக்கு பொதுவா சொல்லப்படுற விளக்கம். இதுல இந்த மன்னர்கள்லாம் மஜா பண்ண கதை இருக்குது பாத்தீங்களா, இது முகலாய மன்னர்களுக்கோ முஸ்லீம் மன்னர்களுக்கோ மட்டும் சொந்தமானது கிடையாது. மன்னர்கள்லாம் அரைகுறை ஆடையில பெண்களை ஆட விட்டு அதை பார்த்து இன்பம் அடைகிற வேலையை ஆல்மோஸ்ட் அத்தனை மன்னர்களும் செஞ்சிருக்கிறாங்க. அதுல முகலாய மன்னன், முஸ்லீம் மன்னன், கிறித்துவ மன்னன், பௌத்த மன்னன், யூத மன்னன், தமிழ் மன்னன், தெலுங்கு மன்னன், கன்னட மன்னன் எல்லாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. அத்தனை மன்னர்களும் அப்படித்தான் பரவசம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த அமைதி படையில சத்யராஜ் சொல்லுவார்ல, எட்டாவது ரவுண்டா, எட்டாவது ரவுண்ட்லயும் மப்பேர்லனா அந்த கருமத்தை எண்ணத்துக்கு குடிக்கணும் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி நாம மன்னர்கள்ரா, மன்னர்கள்னாவே மகளிரோட அந்த புறத்துல குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் தான் இருக்கணும். அப்புறம் அது கூட இல்லைன்னா என்ன மானாவுக்கு நாமெல்லாம் மன்னர்கள் அப்படிங்கிற மோட்ல தான் அத்தனை மன்னர்களும் இருந்திருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அத்தனை மன்னர்களும் அந்த புறம் அழகிகள், மது, மாது, மயக்கம், கில்மா, கிளுகிழுப்புன்னு இந்த மோட்லையா தான் இருந்திருக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு விதி விலக்குகள் இருந்திருக்கலாம், ஆனா அதெல்லாம் ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் அளவில் பார்த்தீங்கன்னா அது ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்கலாம். மெஜாரிட்டியான மன்னர்கள் இப்படித்தான் இருந்திருக்கிறாங்க.
இதுல மங்கைக்காக பல மன்னர்களோட சாம்ராஜ்யமே மண்ணோட மண்ணா போன கதையெல்லாம் மனித வரலாறு முழுக்க ஏகப்பட்டது இருக்குது. இது வெறும் மன்னர்களுக்கு மட்டும் பொருந்தாத. மன்னர்கள், மன்னர்களோட அமைச்சரவையில அமைச்சராக இருந்த அமைச்சர்கள், மன்னனுக்கு வரி வசூல் பண்ணி கொடுத்த அரசு அதிகாரிகள், அப்புறம் ஜமீன்தார்கள், நிலப்பிரபுகள், பண்ணையார்கள்னு அன்னைக்கு தேதிக்கு யாரெல்லாம் எலைட்டா இருந்தாங்களோ, யாரெல்லாம் நாலு காசு வச்சிருந்தாங்களோ அவங்க அத்தனை பேருமே அரைகுறை ஆடையுடன் அழகிகளின் நடனத்தை பார்த்து ஆர்கசம் அடைஞ்சவங்க தான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்படியே மன்னர்கள், நிலப்பிரபுக்கள், ஜமீன்தார்களுக்கெல்லாம் அந்த புறத்துக்கு அழகிகளை சப்ளை பண்ணியே ஒரு கூட்டம் ரொம்ப சொகுசா வாழ்ந்தது, ரொம்ப நாளா வாழ்ந்தது. அது யாருன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு நமக்கு யாரு பாரத பெருமைன்னு வகுப்பெடுக்கிறாங்களோ அந்த காலத்துல பாரதம் எப்படி இருந்தது தெரியுமா? பாரதத்தை கட்டி ஆண்ட மன்னர்கள்லாம் எவ்வளவு நல்லவங்களா இருந்தாங்க தெரியுமா? எவ்வளவு மதிப்பு மிக்கவர்களா இருந்தாங்க தெரியுமான்னு நமக்கு பழைய பாரத பெருமைன்னு வகுப்பெடுக்கிற அவங்க தான் அந்த காலத்துல மன்னர்களுக்கெல்லாம் அந்த புறத்துக்கு அழகிகளை சப்ளை பண்ணி சொகுசா வாழ்ந்தவங்க. ஆனா இன்னைக்கு டோட்டலா நிலைமை மாறி போச்சு. அன்னைக்கு மன்னர்களுக்கு மட்டுமே கிடைச்சிக்கிட்டு இருந்த அந்த வசதியை இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே கிடைக்குது. அரைகுறை ஆடையுடன் பெண்கள் ஆடுவதை பார்த்து ரசிக்கும் அந்த ஆனந்தம் நம்ம எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஆல்மோஸ்ட் இருக்குது. அதுவும் அந்த காலத்துல மன்னர்கள் மாதிரி மங்கைக்காக தன் சாம்ராஜ்யத்தையே இழக்கவெல்லாம் தேவையில்ல, தன் சாம்ராஜ்யமே மண்ணோட மண்ணாலாம் போக தேவையில்ல. இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இன்டர்நெட் கார்டை போட்டு இன்ஸ்டாகிராமை இன்ஸ்டால் பண்ணி அதை ஓப்பன் பண்ணா போதும், அத்தனை பேர் ஆடுகிறார்கள். அத்தனை பேர் அவ்வளவு அழகாக ஆடுகிறார்கள், வளைத்து வளைத்து ஆடுகிறார்கள், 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 ஆடிக்கொண்டே இருக்கிறார்கள். முழுதாக போர்த்தி கொண்டு ஆடுகிறார்கள், முக்கால்வாசியை திறந்து வைத்து விட்டு ஆடுகிறார்கள், அரைகுறை ஆடையுடன் ஆடுகிறார்கள், அதுவும் இல்லாமல் ஆடுகிறார்கள், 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 ஆடிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுல குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஆடும் அனைவரும் அழகாகவே இருக்கிறார்கள். இன்டர்நெட்டையும் இன்ஸ்டாகிராமையும் கண்டுபிடித்தவனுக்கு கோடான கோடி நன்றிகள் என்ற ரேஞ்சில் தான் இன்னைக்கு நம்ம உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. Right, coming to the point. India கூட்டணி தலைவர்கள்லாம் தேர்தல் பிரச்சாரம் பண்றதை நாம எல்லாரும் தான் பார்க்குறோம். அவங்களும் பிஜேபி காரங்க மாதிரி தான் மேடை போட்டு மக்கள் மத்தியில் மைக்கை பிடிச்சி பேசுறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா இதை செய்வோம் அதை செய்வோம்னு பிஜேபி காரங்க மாதிரி மோடி மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க. அப்படிதான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா அவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்றதெல்லாம் முஸ்லீம்கள் முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடுற மாதிரி மோடிக்கு தோணுதுன்னா அது இவங்களோட தப்பு கிடையாது, அதாவது இந்தியா கூட்டணி தலைவர்களோட தப்பு கிடையாது. அது மோடி கண்ணில் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம், மோடிக்கு மனநலம் சரியில்லைன்னு அர்த்தம். ஏன்னா மைக்கு பிடிச்சி பேசுறதெல்லாம் முஸ்லீம்கள் முன்னாடி ஆட்டம் ஆடுற மாதிரி மோடிக்கு தெரியுதுன்னா மோடிக்கு மனநலத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம், அவர் கண்ணில் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். இமீடியட்டாக ஒரு கண் டாக்டரையும் ஒரு மனநல மருத்துவரையும் மோடி போய் கன்சல்ட் பண்றது தான் அவருக்கு, நாட்டுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த காலத்துல கிராமத்துல ஒன்று சொல்லுவாங்க, பேய் வர்றது மனுஷன் கண்ணுக்கு தெரியாது, பேய் வர்றது நாயோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதாவது ஓடிக்கிட்டு இருந்த நாய் திடீர்னு பிரேக் போட்டு நின்னாலோ இல்ல சும்மா படுத்திருக்கிற நாய் அப்படியே ஒரு மிரட்சியோட எந்திரிச்சாலோ அது பேயை பார்த்துருச்சுன்னு அர்த்தம். பேய் வர்றது நாயோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால நாய் மிரண்டதுனாவே நாம வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கணும் அப்படின்னு அந்த கால மக்கள்லாம் அறியாமையில ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்ப அந்த கால அறியாமை மக்களோட மனநிலையில தான் மோடி இருக்கிறாரு. எப்படி பேய் வர்றது நாயோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுமோ அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் முஜரா நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிற விஷயம் மோடியோட கண்களுக்கு மட்டும்தான் தெரியுது, நம்ம கண்களுக்கெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. மற்றபடி மோடி இப்படி தொடர்ச்சியா வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றாரு இல்ல, மத வெறுப்பு, இன வெறுப்பு, மொழி வெறுப்பு, பிராந்திய வெறுப்புன்னு தொடர்ச்சியா வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணியே ஆட்சியை பிடிச்சிடலாம்னு மோடி திடமா நம்புறாருல. அதுக்கு பின்னாடியே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது தெரியாம புரியாம எல்லாம் அவர் ஒன்றும் இப்படி பேசல, அவருக்கு தெரிஞ்சதே அது மட்டும்தான். அவரே வளர்ச்சியை பத்தியோ இந்தியாவோட பிரச்சனைகளை பத்தியோ மக்களோட பிரச்சனைகளை பத்தியோ மக்களோட வலி வேதனைகளை பத்தியோ எப்பவாவது பேசியிருந்தா, எனக்கு தெரிஞ்சு இந்த பத்து வருஷத்துல அவர் அப்படி எதுவுமே பேசல. அப்படி தப்பி தவறி எங்கேயாவது எதையாவது பேசியிருந்தா அது டெலிபிராம்டரை பார்த்து படிச்சதா தான் இருக்கும், யாரோ எழுதி கொடுத்ததை வாசிச்சதா தான் இருக்கும். மற்றபடி அவருக்கு ஒரு விஷயம் தெல்ல தெளிவா தெரியும். அதாவது வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணா அதிகாரத்தை பிடிச்சிடலாம், இவனுக்கு எதிராக அவனையும் அவனுக்கு எதிராக இவனையும் தூண்டி விட்டா அதிகாரத்தை பிடிச்சிடலாம்ங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதை தவிர அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது. அவர் வேற ஏதாவது விஷயத்தை பேசியிருந்தா வேற யாராவது எழுதி கொடுத்ததா இருக்கும். அதனாலதான் அவர் இந்த பத்து வருஷத்துல எந்த பிரஸ் மீட்டையும் வைக்கல, யாருக்கு எந்த இன்டர்வியூவும் கொடுக்கல, யாரோட கேள்விக்கும் என்னைக்கும் அவர் பதில் சொன்னதே கிடையாது, எந்த மக்கள் பிரச்சனைக்காகவும் அவர் பேசினதே கிடையாது, எந்த மக்கள் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டாலும் அவர் நேரில் போய் பார்த்து அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை சொன்னதே கிடையாது. இந்த நாட்டையும் இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளையும் அதை தீர்க்கிறதுக்கு தன்னோட பார்வையையும் மோடி எங்கேயுமே எப்பயுமே சொன்னது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அவருக்கு என்னன்னே தெரியாது. வெறுப்பு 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 அது மட்டுமே போதும், அதுவே நம்மளை அதிகாரத்தில் வச்சிருக்குங்கிறத அவரோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அது இன்னைக்கு வரைக்கும் அவரை அதிகாரத்தில் வச்சிருக்கிறது தான், அது அவரை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது தான். அதை நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் எல்லாரையும் எந்நேரமும் ஏமாத்திக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, எல்லாரும் எந்நேரமும் ஏமாளிகளாகவே இருக்க மாட்டாங்கல்ல. அவங்களும் யோசிப்பாங்க தானே, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத வெட்டி பேச்சு, இவர் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற உண்மையெல்லாம் எல்லாத்துக்கும் புரியத்தானே செய்யும். இதை மோடி புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவருக்கு, நமக்கு, இந்த நாட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. புரிஞ்சுக்குவாருன்னு நம்புவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.